பழனியில் 2000 பேர் கலந்து கொண்ட பிரம்மாண்டமான வள்ளி கும்மியாட்டம் நடைபெற்றது. பழனி அருகே புஷ்பத்தூர் ஊராட்சியில் உள்ள ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளியில் 2000 பேர் கலந்து கொண்ட பிரம்மாண்டமான வள்ளி கும்மியாட்டம் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் நடைபெற்றது. தமிழர்களின் பாரம்பரிய ஆடல் பாடல்களை நினைவூட்டும் வகையிலும் தற்போது உள்ள இளைஞர்கள் மற்றும் சிறுவர்கள் அறிந்து கொள்ளும் வகையிலும் வள்ளி கும்மியாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பழனி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், ஒட்டன்சத்திரம் தொகுதியில் உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆண்கள், பெண்கள் என சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நடனம் ஆடினர். சக்தி கலைக்குழுவினரின் 75வது வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி தொடர்ந்து 3 மணி நேரம் நடைபெற்றது. இந்த வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சியை காண்பதற்கு ஆர்வத்துடன் அப்பகுதியிலிருந்து ஏராளமானோர் கண்டுகளித்தனர். நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, ஒன்றிய செயலாளர்கள் சுப்பிரமணி சாமிநாதன், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அங்கோ அதிசயம் ஏதோ நிஜம்மா.